ஷாபானுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் இந்த மூன்று விடயங்களை செய்து வருவதன் மூலமாக இந்த மாதம் முழுவதும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பறக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹுவதால வறுமையை விட்டும் நம்மை பாதுகாக்கின்றான் அந்த அளவுக்கு சிறந்த மூன்று விடயங்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ் விண்ணடியார்களே நாம் இப்பொழுது கண்ணியமான ஒரு மாதத்திலே இறந்து கொண்டிருக்கின்றோம் அதுவும் இன்று முதலாவது நாளாக இருக்கின்றது அதுதான் ஷாபானினுடைய மாதம் இந்த ஷாபானினுடைய மாதத்திற்கும் ரசூலுல்லாஹி லாஹி சல்லு அலிஹி அவர்கள் ஏராளமான கூறியிருக்கிறார்கள் இந்த மாதத்திலும் அவர்கள் இந்த இந்த மாதம் இந்தமான் என்று நாம் து ஆவை ஓதிக்கொள்வோம் அதே போன்று இந்த ஷாபானினுடைய மாதம் அடுத்து வரக்கூடிய ரமவானுடைய மாதத்திற்கான ஒரு முன்னோட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது அதிகமான நன்மைகளை செய்வதற்கு இந்த மாதத்திலிருந்தே நாம் தயாராகுவோம் நம்மை தயார்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த ஷாபானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது அதே போன்று நாம் செய்த அமல்கள் அல்லாஹுவிடத்திலே எடுத்து காண்பிக்கப்படுகின்றதும் இந்த ஷாபானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது நாம் ஒரு வருடம் செய்த அமல்களை அல்லாஹ் இந்த மாதத்திலே பார்க்கின்றான் அகன் பார்ந்தவர்களே அல்லாஹுவின் நெல்லடியார்களே இந்த ஷபானினுடைய மாதத்தில் இந்த மூன்று விடயங்களையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போம் அதில் முதலாவது ஜக்காத் கொடுப்பது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கடுமையான ஒன்று ஜக்காத் கொடுப்பது சரிவர நிறைவேற்றுவோம் நாம் எந்த அளவுக்கு சரிவர ஜக்காத்தை நிறைவேற்றுகின்றோமோ அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் பறக்கத்தை அதிகப்படுத்தி தருவான் நாம் கடந்த ஒரு வருடத்திற்கான நாம் சம்பாத்தியத்தில் அந்த ஜக்காத் கொடுக்க தகுதியானோர் அந்த ஜக்காத்தை கொடுப்பது அதே போன்று இரண்டாவது விடயம்தான் நோன்பு நோட்பது அதிகமான சுண்ணத்தான நோன்புகளை நோட்பது அதே போன்று கடந்த வருடம் ரமலானுடைய மாதம் ஒரு சில நோன்புகள் நம்மால் தவறவிடப்பட்டு இருந்தால் அந்த நோன்புகளை நாம் இந்த இந்த சபானினுடைய மாதத்தில் நாம் நிறைவேற்றிக் கொள்வது ஏனென்றால் மீண்டும் அந்த நோன்பை கலா செய்வதற்கு நமக்கு காலம் கிடையாது அடுத்த மாதம் ரமதானினுடைய மாதமாக இருப்பதால் நாம் இந்த மாதமே அந்த விடுபட்ட நோன்புகளை கலா செய்வது அதே போன்று மூன்றாவது விடயம்தான் நாம் அதிகமாக குரு ஆணை ஓதுவது நாம் அதிகமாக இந்த குரு ஆணை ஓதுவோம் குரு ஆணை ஓத தெரியாதவர்கள் அதனை முறைப்படி கற்றுக்கொள்வோம் எவ்வாறு ஓதுவதென்றதை கற்றுக்கொள்வோம் இன்னும் நாம் குரு ஓத தெரியாது என்று கூறிக்கொண்டிருப்பதை கொண்டிருப்பதை விட அதனை கற்றுக்கொள்வோம் இந்த மாதத்திலே குரு ஓதுவதற்கு கற்றுக்கொள்வோம் ரம்மபாளுடைய மாதம் முழுவதும் நாம் குர் ஆனை ஓதுவோம் என்று எவ்வாறு ஆங்கில மொழி தெரியாவிட்டால் நாம் அவர்களை பார்த்து ஏற ஏளனமாக சிரிக்கின்றோம் அவர்களை நாம் மதிப்பதில்லை ஏனென்றால் அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது ஒரு விடயத்தை ஆங்கிலத்தில் கூற தெரியாவிட்டால் அவர்களை பார்த்து சிரிக்கின்றோம் ஆக அன்பார்ந்தவர்களே இந்த குர் ஓதத் ஓத தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் என்று நம்மில் இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை அந்த குர்ஆனை ஓதுவதற்கு அவர்கள் முயற்சி செய்வதும் இல்லை குரு ஓதுவோம் குர்ஆனை ஆணை விளங்குவோம் குர் ஆணின் படி நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்துவோம் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை தருவான் வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜென்னத்துள் பிரதோஷ் என்ற சோனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக ஆமி